Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, unknown facts of Tamil cinema அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த வரிசையில் இது அடுத்த வீடியோப்பா. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் வந்து கமிட் பண்ணியோ ஷூட்டிங்கில் போயோ இல்லை வந்து கதை கேட்டோ வந்து ரிஜெக்ட் பண்ண மூவிஸ்லாம் வந்து அதுக்கப்புறம் ஹிட்டான படங்கள் பற்றி தான் அந்த லிஸ்ட்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்வன் 1999 சங்கரோட டைரக்ஷனில் வந்தது. ரஜினி, கமல்ஹாசன் அண்ட் விஜய் இவங்களெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணாங்க. யாருமே வந்து இந்த சப்ஜெக்ட் எடுக்க வேணாம்ப்பா, பொலிட்டிக்கலாக வந்து முதல்வனாகிற மாதிரி இருக்குது, என்னோட கெரியர்லேயே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களாம் விலகிட்டாங்க. அதுக்கப்புறமா அர்ஜுன் வந்தார். படம் எவ்வளோ பெரிய ஹிட்டு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். உன்னை நினைத்து அப்படிங்கிற படம்ப்பா சூர்யா வந்து நடிச்சு வெளியே வந்த படம் 2002. ஆனால் வந்து இனிஷியலாக வந்து ஒரு 10 நாள் ஷூட்டே போயிட்டாங்க விஜய் வச்சு அப்படிங்கிற மாதிரி. விஜய் வந்து ஒரு 10 நாள் ஷூட்டே போனார். அதுக்கப்புறமா கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ்னால வந்து அந்த படத்துலேருந்து அவர் விலகிட்டாரு. சூர்யா பண்ணாரு, படம் எவ்வளோ பெரிய ஹிட்டு அப்படிங்கிறது தெரியும். இதுக்கடுத்து தான் 2001 வந்த தீனா படம்ப்பா. இனிஷியலாக வந்து இந்த படம் வந்து அஜித் குமாருக்கு முன்னாடி விஜய்க்கு தான் வந்தது. முருகதாஸ் வந்து விஜய் அப்ரோச் பண்ணாங்க. அன்னோன் ரீசன்ஸ்னால வந்து அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தையோட வந்து டேக் ஆஃப் ஆகலை அப்படிங்கிறனால அஜித்க்கு சொல்லி இந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட்டு அப்படிங்கிறதையும் தலை அப்படின்னு அஜித்துக்கு பேர் இருக்கிற காரணமே இந்த படம் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சண்டைக்கோழி 2005 ரிலீஸ் ஆச்சு. விஜய் அண்ட் ஜோதிகா வச்சு இந்த படத்தை வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற போகிற நிலையில தான் வந்து அவர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விஷால் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இந்த படத்தை பண்ணாரு. மீரா ஜாஸ்மின் அவங்களோட வந்து பண்ணாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கப்புறம் தான் வந்து ஆக்ஷன் ஹீரோவாகவே மாறினாரு விஷால் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆட்டோகிராஃப் பிரபுதேவா, அரவிந்த் சாமி இவங்களெல்லாம் அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் வந்து யாருமே ஒத்துக்கல அப்படிங்கறனால விஜய் அப்ரோச் பண்ணாங்க. அவருமே வந்து இந்த படத்தை வந்து எனக்கான கதை இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இந்த படம் சரி நானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சேரனே வந்து நடிச்சு வெளியே வந்துச்சு. எவ்வளோ பெரிய ஹிட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். லாஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிங்கம். விஜய் வந்து ஹரி டைரக்ஷனில் எந்த ஒரு படமே பண்ணலையாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. எஸ், இந்த படம் பண்ண வேண்டியது. ஆனால் வந்து இந்த படமே வந்து ஒரு சில ரீசன்ஸ்னால வந்து அவர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால மூன்றாவது முறையாக வேல் 6 படத்துக்கு அப்புறமா ஹரி வந்து சூர்யா வச்சு எடுத்த மூன்றாவது படம். ஸோ இதெல்லாம் தான் வந்து
விஜய் நடிக்கவிருந்த இல்லை அவர் வந்து ஸ்கிரிப்ட் கேட்டு வேற ஒருத்தருக்கு போய் ஹிட்டான படங்கள். இந்த லிஸ்ட்டு இன்னும் கண்டினியூ ஆகுது. இது பார்ட் 1 தான் வந்து இந்த வீடியோ. அடுத்த வீடியோ நாளைக்கு வந்துக்கிட்டே இருக்குது பார்ட் 2. அதில் என்னென்ன படம் இருக்குது போகுது அப்படிங்கிறத உங்களோட ப்ரிடிக்ஷன் ஏதாவது இருந்தால், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா அது என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த லிஸ்ட்டு பார்த்துருப்பீங்களா, இந்த படத்துல எல்லாம் நடிச்சிருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா அந்த படம் எது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.